பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. கடவுள் எனக்கு ஞானத்தை ஈந்தால் ஒழிய அதை அடைய முடியாது என்று நான் உணர்ந்து கொண்டேன். அது யாருடைய கொடை என அறிவது அறிவுத்திறனின் அடையாளம். எனவே நான் ஆண்டவரை வேண்டினேன், கெஞ்சி மன்றாடினேன், என் முழு உள்ளத்தோடு சொன்னேன். I perceived that I would not possess wisdom unless God gave wisdom to me, and it was a mark of insight to know whose gift wisdom was. So I appealed to the Lord and implored him, and with my whole heart I said. சாலமோனின் ஞானம் அதிகாரம் 8 வசனம் 21. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். அவரிடத்தில் தூய உள்ளத்தோடு நாம் கேட்டு ஜெபித்தோம் என்றால் நமக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஞானத்தை தருவார். இந்த ஞானம் நமக்கு நன்மையையும் தீமையையும் பிரித்து பார்த்து நன்மையானதை தேர்ந்தெடுத்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் நேரிய வாழ்வு வாழ்வதற்கு வழிகாட்டும். நேர்மை எவ்வளவு மதிப்புக்குரியது நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் என்பதை இந்த ஞானம் உணர்த்தும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். வாதை நோயும் வந்தபோது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். வாதை நோயும் வந்தபோது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார்.